அனைத்து தமிழஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் Kannan Murugesan, கட்டுமான பொறியாளர். இங்கே அம்பத்தூர் அயப்பாக்கத்தில் இருக்கோம். விவேக் பிரதர் சைட்டில் இருக்கோம். பேஸ்மெண்ட் கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி வந்து ஃபில்லிங் நேற்று பண்ணோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கன்சலேஷன் பண்ணுறோம். ஃபில்லிங் வந்து மண் போட்டு பக்காவாக இன்றைக்கி வந்து தண்ணி ஊற்றி கூறாட்டுறோம். பேஸ்மெண்ட் ஃபில்லிங் பண்ணும்போது என்னென்ன விஷயம் கவனிக்கணும், நம்ம என்ன மாதிரி வந்து நம்ம தண்ணி விட்டு கூறாட்டணும், அதை எத்தனை ரவுண்டு பண்ணணும், அதை எதனால் பண்ணுறோம், இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் இதை மாதிரி வந்து ஃபில்லிங் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்கணும், இதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்துக்குங்க. வீடியோ இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோ கொடுப்போம். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபில் பண்ணியாச்சு. ஃபில் பண்ணிட்டு நேற்று ஒரு 2 வண்டி தண்ணியை விட்டு இது பண்ணிட்டு இந்த பக்கம்லாம் இப்போ கூரை ஆட்டியாச்சு. வண்டி தண்ணி வந்திருக்கு. இன்றைக்கி இந்த வண்டி தண்ணியை விட்டு நம்ம வந்து கூறாட்ட போகிறோம். மண் ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக வந்து பேஸ்மெண்ட் பக்காவாக முடித்து காலம்லாம் வந்து பெட்டி மாட்டியோ இல்லை காது ஓட்டை போட்டோ அடைச்சிட்டு மேலே வந்து உங்களுக்கு டிபிசியோ பெல்ட்டோ வருதுன்னா அதெல்லாம் போட்டு முடித்து உள் பக்கம் இன்னர் வாலுடைய உள் பக்கம் பூசணும். இன்னர் வாலுடைய உள் பக்கம் கண்டிப்பாக பூசணும். எதனால் பூசணும் அப்படின்னா அப்போ தான் வந்து நம்மளுக்கு தண்ணி இந்த பக்கம் வந்து நம்ம கூறாட்டும் போது வெளில போகாது. டேம்னஸ் வந்து நாளைக்கு வந்து உள்ளே வராமல் இருக்கும். அவுட்ரு வால் அப்புறம் பூசுறதுக்காக வச்சுருக்கோம். அவுட்ரு வால் அப்புறம் பூசணும். உள்வால் பூசிட்டு ஃபுல்லாக ஃபிட்டு பிக்ஸ் அடித்தாச்சு பாருங்கள். ஃபுல்லாகவே கருப்பு கலரில் இருக்குது பாருங்கள். எல்லாமே ஃபிட்டு பிக்ஸு 2 கோட்டு போட்டிருக்கு. ஒரு கோட்டு வந்து தண்ணியில் கலந்து டைல்யூட் பண்ணி ப்ரைமர் மாதிரியும், ரெண்டாவது கோட்டு வந்து அப்படியே டேரெக்டாக ஃபிட்டு பிக்ஸ் அப்படியேவும் டேரெக்டாகவும் அடித்து முடிச்சிருக்கோம். இதுக்கு டைம் கொடுத்துட்டோம். எதனால மண் போட்டு கூறாட்ட போகிறோம், ப்ரெஷர் இருக்குங்கிறதுனால நல்லா பக்காவாக செட்டிங் டைம் கொடுத்து இப்போ வந்து மண் போட்டு கூறாட்டுறோம். மண் போட்டு கூறாட்டும் போது இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 5 அடி ஹைட் நம்மளுக்கு பேஸ்மெண்ட்டு. 2 மீட்டருக்கு மேலே போயிடுச்சுன்னா நீங்கள் ரெண்டாக பிரித்து போடலாம். 5 அடி 5 அடிக்குள்ளே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு தடவையிலே நம்ம வந்து சிங்கிள் ஃபில்லிங் பண்ணி சிங்கிள் ஸ்டேஜாக கடப்பாரை போட்டுக்கலாம். கடப்பாரை போடும்போது 3 ரவுண்டு பண்ணணும். 3 ரவுண்டு மீன்ஸ் இப்போ இந்த ரூம் முடிச்சிருக்கிறாங்க, அடுத்து அந்த ரூம் பண்ணுறாங்க, அடுத்த ரூம், இந்த ரூம், இந்த ரூம்னு வரும்போது திரும்பவும் இந்த ரூம் ரெண்டாவது ரவுண்டு ஆரம்பித்து அதே மாதிரி சுற்றிட்டு வரணும். திரும்ப மூணாவது ரவுண்டு ஆரம்பித்து இதே மாதிரி சுற்றிட்டு வரணும். ஃபுல்லாக தண்ணி நிப்பாட்டி பார்க்கும்போது உங்களுக்கு தண்ணி வந்து உறிஞ்சாமல் நிற்கும். அப்போ வந்து கன்சலேஷன் ஃபுல்லாகிடுச்சுன்னு அர்த்தம். அப்போ அந்த அளவுக்கு வந்து கன்சலேஷன் பண்ணணும். எதனால் இத்தனை ரவுண்டு நம்ம பண்ணுறோம் அப்படின்னாக்கா, கன்சலேஷன் வந்து நம்ம முறையாக பண்ணாமல் விட்டுட்டோம்னா நாளைக்கு ஃப்யூச்சரில் வந்து பேஸ்மெண்ட் செட்டில்மெண்ட் ஆகும். ஒன்றரை ஜல்லி போட்டிருந்தாலுமே செட்டில்மெண்ட் ஆனதுனால கேப் வந்து டைல்ஸ்லாம் சத்தம் வரும். அந்த பிரச்சனை இல்லாமல் இருக்கணும்னா கண்டிப்பாக தண்ணி ஊற்றி கூறாட்டுற விஷயத்தை வந்து நம்ம ப்ராப்பராக நம்ம செஞ்சுக்கணும். இந்த டைமிங் கொடுத்து ஏன் இது பண்ணுறோன்னா, நம்ம உடனே உடனே பண்ணோம்னா மண் போட்டு கூறாட்டும் போது செவுரு வந்து கொலாப்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால தான் நம்ம வந்து அதுக்கான டைம் நம்ம கொடுக்குறோம். மினிமம் வந்து 1 வீக் வந்து விட்டுறணும். பேஸ்மெண்ட் கட்டுறீங்கன்னா மினிமம் 1 வீக் க்யூரிங் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து மண் போட்டு கூறாட்டணும். அந்த விஷயத்தையும் ஃபாலோ பண்ணணும். 15 டேஸ் வரைக்கும் வர்றது ரொம்ப நல்லது, நல்லாவே இதுவாகும். ஆனால் என்ன, இப்போ 1 வீக்லேருந்து 15 டேஸ் வரைக்கும் பார்த்திங்கன்னா வேலை வேறு வேலை இருக்காது. அடுத்து வேலை எடுத்துகிட்டு போகணுங்கிறதெல்லாம் மினிமம் 1 வீக் அப்படிங்கிறத நம்ம வந்து இதில் மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம இது பண்ணுறோம்.
அப்படியே வச்சு அமுத்துங்க அமுத்துங்க அமுத்துங்க, எடுத்து எடுத்து அமுத்துங்க, எடுத்து எடுத்து அமுத்துங்க. ம், வரட்டும் வரட்டும், ஊறி வரும் வரட்டும். எப்படி உள்ளே போகுது பார்த்தீங்களா? இப்போ தண்ணி உள்ளே போயிட்டுருக்கு. ஓசை நல்லா குத்தி இறக்கி விட்டாச்சு. உள்ளேருந்து ஊறி வரும் இந்த மாதிரி பண்ணும்போது. இந்த மேலே நம்ம ஓசை போட்டோம்னா மே தண்ணி தான் இருக்கும்.
ஆமாம் சார்.
நீங்கள் கடப்பாரை போட்டு போட்டு தான் கீழே இறக்கணும். இது அடியிலேருந்து ஊறிட்டு வந்ததுன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸி, வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். நடுவில் எங்கேயும் அதை விட இதுதான் ஈஸி.
நாங்கள் என்ன பண்ணுவோம், இது மேலே விட்டுட்டு கடப்பாரை போடுவோம்.
पानी उठेगा तब कर से मरेगा, ठीक है।
பாருங்க, தானாகவே உட்காருது பாருங்க, தானாக உட்காருது பார்த்தீங்களா? இந்த தண்ணி ஊறி மேலே வருது பாருங்க.
ம், பரவாயில்ல.
ஓஸ் அங்கே இருக்குது, தண்ணி இந்த பக்கம் வருது பாருங்க.
ஐடியா சூப்பராக இருக்கா சார்.
வேலை ஈஸியாகவும் முடியும், 100% வந்து கரெக்டாகவும் முடியும்.
பரவாயில்ல.
அடியில் போய் உங்களுக்கு நீங்கள் இந்த கடப்பாரை போடுற தண்ணி கீழே வரைக்கும் போகுமான்னு சொல்ல முடியாது.
ஆமாம் சார்.
இது வந்து அடியிலேருந்தே ஊறி வந்துடும் நேராக. பைப்பு நல்லா உள்ளே இறக்கிட்டிங்களா, அடியிலேருந்து ஊறி வந்துடும்.
ஆ, இறங்கிட்டேன் சார்.
அப்படியே இறங்கிட்டேன் இறங்கிட்டேன் விடுங்க. இப்போ ஒரு இடத்துல போட்டு தண்ணி மிதக்க ஆரம்பிச்சுன்னா எங்கே மேடாக தெரியுதோ அந்த இடத்துல எடுத்து போடணும். போட்டோம்னா அந்த இடத்துல கொஞ்சம் தண்ணி செட்டில்மெண்ட் ஆகாமல் இருக்கும், அந்த தண்ணி உட்காரும். திரும்பவும் தண்ணி உள்ளே போக ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். மிதந்து வந்ததா, திருப்பி இந்த இடத்துல மாற்றி போட்ட உடனே உள்ளே போகுது பாருங்கள்.
ஆமாம் சார்.
இந்த இடம்லாம் தானாக உட்காருது பாருங்கள். ஐயா இப்போ மாறுதோ அப்படியே மாற்றி நல்லா தெக்கரை செவுத்து ஓரம் ஊற்றுங்க.
இங்கேயா?
அந்த அங்கே நல்லா ஓரமாக செவுத்து ஓரமாக. ஆ அப்படியே அப்படி மாற்றி இதில் போடுங்க, இந்த இடத்துல போடுங்க. எவ்வளோ தூரம் அந்த ஓஸ் உள்ளே போயிருக்கு பாருங்க. தூக்கி காட்டுங்க தண்ணி எவ்வளோ ஃபோர்ஸாக வருதுன்னு ஒரு தடவை. பாருங்க தண்ணி எவ்வளோ ஃபோர்ஸாக வந்துட்டுருக்கு. அமுத்துங்க அமுத்துங்க. அந்த ஃபோர்ஸில் வர தண்ணியை தான் நம்ம வந்து கீழே இருந்து எடுத்துகிட்டு வர பார்க்குறோம். எங்கே மேடு தெரியுதோ அந்த இடத்துல மாற்றி போட்டுக்க வேண்டியதுதான். தண்ணி மிதந்து வருதுன்னா மாற்றி எங்கே மேடு இருக்கோ அந்த இடத்துல அந்த கண்ணாடி மாதிரி தெரியுது பாருங்க. அது
அந்த கண்ணாடி
கட்டின இதை கட்ட மாதிரி இருக்குது ஓடு. நல்லா தொட்டி ஃபுல்லாகட்டும். இப்போ நல்லா ஊறிடுச்சு. தொட்டியை ஃபுல் பண்ணிவிட்டு இந்த ரூமுக்கு மாற்றுங்க.
கீழே போயிட போற மேலே எப்படியா?
இப்போ இந்த ஒரு ரூம் போடும்போது பார்த்தீங்க என்ன பண்ணோம், ஃபஸ்ட்டு எடுத்த உடனே சென்டராக வச்சு இப்போ ஓசை தண்ணியோடு வச்சு உள்ளே அமுத்தி அடியிலேருந்து மேந்து வர வச்சோம். அங்கங்கே தானாகவே உட்கார ஆரம்பிச்சிது. இடத்த மாற்றி மாற்றி எங்கெல்லாம் மேடு தெரியுதோ ஓசை மாற்றி விட்டு போடும்போது கீழேருந்து எல்லாம் மேந்து வந்துருச்சு. பையன் இறங்கி நல்லா கூறாட்டிகிட்டு இருக்கிற அப்படி தண்ணி வந்து நல்லா ஃபுல் பண்ணிக்கிட்டு அடுத்த ரூமுக்கு மாற்றணும். இந்த மாதிரி கரையெல்லாம் இதுக்கு மேக்ஸிமம் தேவைப்படாது. ஏன்னா மண் உட்கார ஆரம்பிச்சிருச்சுன்னா தொட்டி ஃபுல்லாக தண்ணி நிற்க ஆரம்பிச்சிடும். மண் கரை கட்டி இருக்கிறதெல்லாம் உள்ளே தள்ள சொல்லிட்டேன். இங்கே வந்துடுங்க.
தண்ணி வந்து ஃபுல் பண்ணிவிட்டு வந்து அமைச்சாச்சு. ஒரு வண்டி தண்ணி எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்கு. இந்த ரூம் வந்து நல்லா பக்காவாக நெருக்கி நெருக்கி சுற்றியாச்சு. சுற்றினது வந்து பாருங்கள் நூறாக கிளம்பி நிற்கிது. இப்போ இந்த ரூம் வந்து கடப்பாரை போடுறாங்க. பாருங்கள், மேலே தண்ணி இல்லாத மாதிரி இருக்குது. கடப்பாரை போட்ட உடனே தண்ணி பாருங்கள் வருது. இப்படி இருந்தாட்டாட்டுங்க
நீங்கள் நேற்று தண்ணி விடவே இல்லை சுத்தமாக, லேட்டாக இருந்தனால. அதனால் நிறைய வாங்கலை.
எல்லாம் தண்ணி எடுத்து வந்திருக்கோம். இது நாலாவது நடை. ஆக்சுவலாக நேற்று ரெண்டு நடை மேலேயே விட்டாச்சு. மூணாவது நடை வந்து காலைல விட்டோம். இப்போ நாலாவது நடை வந்திருக்கு. அந்த ரூம் ஒரு ரவுண்டு முடிஞ்சிருக்கு. இந்த ரூமு போட்டுக்கிட்டு இருக்கிறோம். தண்ணி திறந்து விட்டு அந்த ரூம் ஃபில் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இந்த ரூமில் போடுங்க. வந்து இது ரெண்டாவது ரவுண்டு வந்து கடப்பாரை போடுறாங்க. தண்ணி வந்து ஃபுல் பண்ணிக்கிட்டே இருக்கோம். நல்லாவே ஃபுல்லாக நிற்கிது. இது மாதிரி ரெண்டு ரவுண்டு திரும்ப போட்டு திரும்ப ஒரு ரவுண்டு போட்டோம்னா சரியாப்படும். ஏன்னா தண்ணி நேற்று விட்டதுனால நல்லா ஊறி போயிருக்கு. கன்சலேஷன் நல்லாவே பூமிக்குள்ளேருந்து எடுத்ததுனால ஆயிடுச்சு. நம்ம நெருக்கி நெருக்கி போடும்போது என்னென்னா இடம் கேப் இல்லாமல் கடப்பாரை விழுந்துடும். 3 ரவுண்டு போட்டோம்னா எல்லா இடமும் நல்லா கன்சலேஷன் ஆகிடும். தண்ணி நல்லா ஃபோர்ஸு மோட்ரு வச்சு போடுறதுனால பாருங்கள், டேங்கர்லேருந்து பக்கத்தில் மோட்ரு செட் பண்ணியிருக்காங்க. இந்த மோட்ருலேருந்து தான் நம்மளுக்கு இப்போ தள்ளி தருது. ஏன்னா நல்லா ஃபோர்ஸாக வருது தண்ணி. அப்படியே எல்லா செவுத்தையும் கையோட க்ளீன் பண்ணி விட்ருங்க. செவுத்த காலத்தை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி விட்ருங்க.
இப்போ வந்து இந்த ரூம் முடிச்சுட்டு அந்த ரூம் வந்து செகண்ட் ரவுண்டு போகிறோம். அந்த ரூம் முடிச்சுட்டு அப்படியே திரும்ப இது வரைக்கும் வந்துட்டு மூணாவது ரவுண்டு ஒரு ரவுண்ட் சுற்றினோம்னா போதும். தண்ணி ஏற்கனவே நல்லா ஃபுல் பண்ணி நிறுத்திருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது, அதையும் ஃபுல் பண்ணிக்கலாம். இந்த ஒரு ரவுண்ட் முடிஞ்ச உடனே ஃபுல் பண்ணோம்னா இருக்கிற கேப்லாம் ஃபுல் ஆகிடும். தண்ணி வந்து ஓவர் ஃப்ளோ தான் ஆகுதே ஒழிய நம்மளுக்கு சைட்லேருந்து லீக்கேஜ், அதாவது பீம் கீழேருந்து எங்கேயுமே நம்மளுக்கு லீக்கேஜ் கிடையாது. தண்ணி விட்டதோடைய ஓவர் ஃப்ளோ தான். சில்மெண்ட் போடுற இடத்துல இந்த கட்டு கம்பி வச்சது, கம்பி வச்ச இடத்துலேருந்து கொஞ்சம் வேறு மாதிரி இருக்குது. மற்றபடி எந்த இடத்துலையுமே நம்மளுக்கு லீக்கேஜ் சுத்தமாக கிடையாது. அதனால நம்மளுக்கு கன்சலேஷன் நல்லா சூப்பராக நல்லா தெளிவாகிடும். இப்போ நம்ம வந்து இதுதான் கான்செப்ட். இப்போ நம்ம வந்து கன்சலேஷன் பண்ணுறோம், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம். இப்போ ரெண்டாவது ரவுண்டு இந்த ரூம் போடுறாங்க. இதை முடிச்சுட்டு இந்த ரூம் போட்டு அந்த ரூம் போட்டு திரும்ப மூணாவது ரவுண்டு வந்து ஒரு ரவுண்டு வர சொல்லியிருக்கேன். 3 ரவுண்டு எதுக்கு போடுறோன்னா பக்கம் பக்கமாக அந்த நெருக்கி விழும் கடப்பாரை. ஃபஸ்ட் டைம் நம்ம தண்ணி ஓசை விட்டு கீழே விட்டு பண்ணும்போது கீழேருந்து ஊறி வந்துடும். அப்புறம் ஃபஸ்ட் டைம் கடப்பாரை போடும்போது நல்லாவே இறங்கும். ரெண்டாவது டைமு அந்த மேலே இருக்கிற லூஸ் அளவுக்கு இறங்கும். மூணாவது டைமு இன்னுமே கொஞ்சம் மேலேயே தான் இறங்கும். ஏன்னா செட் ஆகிட்டே இருக்கும். இது மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் தண்ணியை ஃபுல் பண்ணி விட்டிங்கனாலே போதுமானது. அடுத்த நாள் வேணால் ஒரே ஒரு தடவை ஃபுல் பண்ணலாம். அதுக்கப்புறம் ஒரு வாரம் அப்படியே கம்ப்ளீட்டாக காய விட்டுறணும். தண்ணியை திரும்ப விட விட என்ன ஆகும்னா சேறு தான் கிளம்பும். அதனால் தண்ணி நிப்பாட்டுறதை அடுத்த ஒரு நாள் பண்ணிவிட்டு நிறுத்திடணும். தண்ணி உங்களுக்கு நிற்கல, கொஞ்சம் நேரத்துலேயே அப்படியே உடனே போகுதுன்னா கன்சலேஷன் ஆகலைன்னு அர்த்தம். தண்ணி இந்த மாதிரி நல்லா தேங்கி நிற்கிது, நல்லா இருக்குது அப்படின்னா பிரச்சனை கிடையாது, கன்சலேஷன் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி உறுதிப்படுத்தலாம்னா தண்ணி இப்போ நிப்பாட்டி பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலேயே இருக்கும் தண்ணி நிற்கிது. லேசாக தான் அதோடைய உறிஞ்சுற இது இருக்கும். உடனே ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்தில் ஃபுல் பண்ணுறோம் காலி ஆகிடுதுன்னா கண்டிப்பாக கன்சலேஷன் ஆகவே இல்லைன்னு அர்த்தம். ஏர் பபிள்ஸ் நிறைய இடத்துல வந்துகிட்டே இருக்குதுன்னா consolidation ஆகலைன்னு அர்த்தம். 3 ரவுண்ட் போட்டோம், ஏதோ ஒரு இடத்துல வருது அப்படின்னா அது ஒரு பிரச்சனை கிடையாது, consolidation ஆகிடும். ஏதோ ஒரு இடத்துல சின்னதாக பபுள்ஸ் கிளம்பும். பபுள்ஸ் மேக்ஸிமம் கிளம்பாது 3 தடவை போட்டாலே நம்மளுக்கு. பபுள்ஸ் நிறைய கிளம்புதுன்னா கண்டிப்பாக ஃபுல்லாகவே ஒரு ரவுண்டு நம்ம கடப்பாரை போட்டு consolidation பண்ணணும். தண்ணியும் நிற்காது உங்களுக்கு. அது மாதிரி சைட்லலாம் தண்ணி வந்து பீமுக்கு அடியில் பூந்து வெளிலலாம் வந்துன்னா அதெல்லாம் அரெஸ்ட் பண்ணிவிட்டு கண்டிப்பாக பண்ணுங்கள். அப்போ தான் அது வந்து முழுமையடையும். இதுதான் நம்மளுக்கு விஷயம். இதை நம்ம பண்ணோம்னாலே நம்மளுக்கு வந்து பேஸ்மெண்ட் கூறாட்டுற வேலை வந்து திருப்தியாக முடிஞ்சிடும். இந்த வீடியோ இதை நம்ம முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு கண்டென்ட்டு. எப்படி நம்ம consolidation பண்ணுறோம், எதுக்கு பண்ணுறோம், என்ன மாதிரி விஷயத்தை ஃபாலோ பண்ணணும், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிரதரும் கூட இருந்து பார்த்துட்டு இருக்காரு, அவர் என்ன ஃபீல் பண்ணுறாருங்கிறதையும் கேட்போம்.
வணக்கம் வியூவர்ஸ். ஸோ அதான் இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு வந்த பிறகு நம்ம நேற்று மண் ஃபில் பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு அந்த பைப் தண்ணி கொஞ்சம் விட்டாச்சு. விட்டு கொஞ்சம் மண் செட்டில் ஆயிருந்தது. ஸோ இன்றைக்கி வந்து பைப் வந்து நல்லா ஆழமாக கீழே வரைக்கும் அந்த லாரி டேங்கோட பைப்பை வந்து ஆழமாக விட்டாங்க. விட்ட பிறகு தண்ணி எல்லாமே கீழே இருந்து போய் இருக்கிற மண்ணெல்லாம் அப்படியே கிளறி செட்டில் பண்ண ஆரம்பிச்சுது. அப்படியே மண்ணெல்லாம் ஃபுல்லாக இறங்க ஆரம்பிச்சுது. அது மாதிரி எல்லா ரூமுக்கும் பைப் எல்லாத்தையும் ஒரு ஒரு கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல குத்தி குத்தி உள்ளே வரையும் இறக்கி தண்ணி விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் ஓரளவுக்கு செட்டில்மெண்ட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா ஃபஸ்ட் ரவுண்டு கூறு எல்லா ரூமுக்கும் கூறு ஆட்டிகிட்டே வந்தாங்க. ஆடிட்டு வந்த பிறகு திருப்பி தண்ணி விட்டுட்டே இருப்பாங்க. கொஞ்சம் மண் இறங்கும். திருப்பி செகண்ட் ரவுண்டு வந்து வேறு சில இடங்கள்ல நம்ம குத்தி இருக்க மாட்டோம் இல்லையா, அந்த இடம்லாம் திருப்பி செகண்ட் ரவுண்ட் போடும்போது அதெல்லாம் ஃபில் பண்ணிவிடுவாங்க. திருப்பி அதெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு இறங்குதான்னு பார்ப்பாங்க, இல்லை பபுள்ஸ் வருதான்னு பார்ப்பாங்க. அதெல்லாமே பண்ணிட்டாங்க. அப்புறம் தேர்ட் ரவுண்டு வந்து திருப்பியும் ஒரு ரவுண்டு எல்லா ரூமுக்கும் கூறாட்டுவாங்க. அங்கே ஏதாவது விடுபட்டுருந்தா கூட அந்த இடம் எல்லாமே உங்களுக்கு வந்து ஆல்மோஸ்ட் ஃபில் ஆகிடும். ஸோ உங்களுக்கு கேப்பே இருக்காது. எல்லா இடத்துலையும் வந்து உங்களுக்கு வந்து கூரை ஆட்டியிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் பபுள்ஸ் வராமல் தண்ணி வந்து அப்படியே தெளிவாக அப்படியே நிற்கும். அதுக்கப்புறம் வேணும்னா தண்ணி விட்டுக்கலாம் நாளைக்கு, இல்லைன்னா அது அப்படியே செட்டில் ஆகிடும். அது மாதிரி தான் ப்ராசஸ் இப்போ பண்ணியிருக்காங்க. இப்போ ரெண்டாவது ரவுண்டு போயிட்டுருக்கு, மூணாவது ரவுண்டு திருப்பி ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
என்ன பண்ணுங்கள்,
அதுதான்.
இந்த மெத்தடு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் consolidation பண்ணும்போது என்ன மாதிரிலாம் நீங்கள் பண்ணுறீங்க கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நம்ம தொடர்ந்து வீடியோ போட்டுட்ருக்கோம், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிளானு ஸ்ட்ரக்சர் ட்ராயிங் வேணும், இந்த மாதிரி வீடியோ பண்ணி தரணும், உங்களுக்கு ஏதாவது கன்சல்டிங் வேணும், வேலை நடந்துகிட்ருக்கிற இடத்துல டவுட் இருக்குது, வந்து ஒரு ஐடியா கொடுக்கணும், எதுனாலும் நீங்கள் நம்மளை கூப்பிடலாம். வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Thank you.